அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை சேலையூர் காவல் நிலையத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை இழிவாக பேசிய ஓவியா என்ற பெண் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சென்னை தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக அதனுடைய நிர்வாகிகளும் மற்றும் அதனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் லயன் சிவகுமார் தலைமையில் சென்று புகார் மனு அளித்துள்ளனர் காவல் நிலையத்தில். அது மட்டுமல்லாமல் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் தமிழினவேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்களினுடைய ஆணைக்கு இணங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு தமிழரசன் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் முகவை திரு கே அவர்கள் மற்றும் அவர்களின் தலைமையிலும் சென்னை ஒருங்கிணைந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரிசூலம் திரு கண்ணையா அவர்கள், தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் லயன் சிவகுமார் மற்றும் அவர்களுடைய முன்னிலையிலும் வழக்கறிஞர் திரு கருப்பையா, வண்டலூர் திரு பெரியசாமி மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் MSA Arokiasamy, மாவட்ட தலைவர் AC Selva, தென் சென்னை மாவட்ட செயலாளர் சிரஞ்சீவி மற்றும் மாவட்ட தலைவர் செல்வகுமார், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் செல்வகுமார் மற்றும் அம்பத்தூர் திரு அழகு மாவட்ட தலைவர் மற்றும் முருகானந்தம், குமார், ரோஹித், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் நீதிராஜன் மற்றும் பூமிநாதன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை இழிவுபடுத்தி பேசிய ஓவியா என்ற பெண் மீது வன்கொடுமை சட்டத்திலும் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என சென்னை சாஸ்திரி பவனில் அமைந்துள்ள மத்திய தேசிய ஆதி திராவிடர் நலத்துறை ஆணைய இயக்குனர் திரு டாக்டர் எஸ் ரவிவர்மன் அவர்களிடமும் சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜாக்டோ அவர்களிடம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இழிவாக பேசிய ஓவியா என்ற பெண் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்யப்பட வேண்டும் என்பது தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சங்கங்களாக செயல்படும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம், அனைத்து தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கம் மற்றும் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் இந்த வேண்டுகோளை வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.